அண்ணா குறிப்பாக தமிழக மக்களுக்கு அரசியல் கட்சிகள் நிறைய தலைவர்கள் உங்களை குழப்பிக் கொண்டிருக்கின்றனர் அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும்னு நான் விரும்புகிறேங்க ஐயா உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்திற்கு என்று அதிகாரம் இருக்கிறது ஆளுநருக்கு என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது ஜனாதிபதிக்கு என்று அதிகாரம் இருக்கிறது முதலமைச்சருக்கு என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது இது எல்லாமே நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் நாம் வரைமுறைப்படுத்தி இருக்கின்றோம் உதாரணத்திற்கு ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி இரண்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி உச்சநீதிமன்றத்துக்கு இந்த நாட்டில் எங்கேயாச்சும் அநியாயம் நடந்திருக்குன்னு நினைச்சாங்கன்னா அவங்களாகவே அந்த கேஸ் எடுத்து அவங்களாகவே தீர்ப்பு கொடுக்கலாம் ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி இரண்டு என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வேறு எந்த தீர்ப்பாக இருந்தாலும் அதை ஓவர் ரைடு பண்ணி இருக்கு அதே போல் உச்ச ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாலும் கூட ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு ஒரு விடயம் இருக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னா ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி மூன்று ஜனாதிபதிக்கு அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க ஸோ அதன்படி நம்முடைய மாண்புமிகு ஜனாதிபதி திரு திருமதி திரௌபதி முர்மு அம்மா அவர்கள் ஏப்ரல் எட்டாம் தேதி உச்சநீதிமன்றத்தினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஆளுநருக்கு அதிகாரம் என்னருக்கு ஒரு சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறாங்க இதில் ஆளுநருக்கு மட்டும் காலக்கெடுவு நிர்ணயிக்கல ஜனாதிபதிக்கும் காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறாங்க அதன் அடிப்படையில் நம்முடைய ஜனாதிபதி ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் பதினான்கு கேள்விகள் என்ன பொருள்னா ஜனாதிபதிக்கு நீங்க கெடு நிர்ணயிக்கலாமா அது மட்டும் இல்ல பதிமூன்று கேள்விகள்ல உண்மையான அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிக்கல் இருநூறு என்ன சொல்லுது அதாவது ஆளுநருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தனி அதிகாரம் இப்போ நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி ஜனாதிபதி ஒரு கேள்வி கேட்கும் பொழுது உச்ச என்ன செய்யணும்னா ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி அஞ்சை பயன்படுத்தி குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வை அமைக்கும் ஐந்து நீதிபதி இருக்கலாம் ஏழு நீதிபதி இருக்கலாம் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் இன்னைக்கு நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் கேட்டதில் எந்த தவறும் இல்லை என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேவையில்லாமல் கேஸ் ஏப்ரல் எட்டாம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு ஆளுநருக்கும் இருந்த பிரச்சனைக்காக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க ஆனால் அந்த தீர்ப்பில் ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்ற காரணத்தினால ஜனாதிபதி மேலே போறாங்க இது பல உச்ச நீதிபதிகள் குறிப்பாக சஞ்சய் கிருஷ்ண கவுல் எஸ் கே கவுல் அவங்க வரவேற்றிருக்கிறாங்க முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி எஸ் கே கவுல் அவர்கள் நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் செய்திருப்பது சரிதான் நான் எப்பவோ நினைச்ச ஜனாதிபதி இந்த கேள்வி கேட்பாங்கன்னு இப்போ கேட்டிருக்கிறாங்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கிறாங்க அதனால் நம்முடைய உச்சநீதிமன்றம் இப்போ ஜனாதிபதி அவர்கள் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்திய பிறகு குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வை கொண்டு வந்து பதினான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்கிறோம் இது முதல் முறையாக இல்லை சுதந்திர இந்தியாவில் இதுவரை ஜனாதிபதி அவர்கள் பதினைந்து முறை கேள்வி கேட்டிருக்கலாம் பதினைந்து முறை நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தியிருக்கு இது பதினாறாவது முறை இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ முதலமைச்சருக்கு நேரடியாக ஒரு பதில் சொல்ல விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் காவேரி வாட்டர் ட்ரிபியூனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் அமைச்சம் அது தொண்ணூற்றி ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு கர்நாடகா மாநிலம் தமிழகத்திற்கு இருநூத்தி ஐந்து டிஎம்சி தண்ணி கொடுக்கணும்னு அப்ப கர்நாடகாவுடைய முதலமைச்சராக பங்காரா பையா இருந்தாங்க நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படி ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் போடுறாங்க அதை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்ப நீதிபதி எல்லாமே பார்த்தாங்க ஆர்டினன்ஸ் போட்டாங்க நம்ம மாதிரி நம்ம சட்டமன்றத்தில் ஆர்டினன்ஸ் போடுறாங்க சட்டம் போடுறாங்க நம்ம ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அன்னைக்கு அன்னைக்கு இருந்த நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் இதே நூற்றி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி உச்ச போகிறாங்க கர்நாடகா சட்டசபையில் போட்டிருக்கக்கூடிய தீர்மானம் செல்லுமா செல்லாதா அதனால் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும் அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதி கொண்ட அமர்வு அதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு இல்லை நாங்கள் மேலிருந்து தண்ணி கொடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் கர்நாடகாவுடைய சட்டப்பேரவைக்கு அதிகாரம் இல்லை அந்த தண்ணியை பிளாக் பண்றதுக்கு அதிகாரம் இல்லை அதனால் இருநூத்தி அஞ்சு டிஎம்சியை கொடுத்தாக வேண்டும் என்று அன்னைக்கு சொன்னாங்க அன்னைக்கு நூற்றி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தும் பொழுது நம்முடைய முதலமைச்சருக்கு இனித்தது இன்னைக்கு நூற்றி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தப்படும் பொழுது முதலமைச்சருக்கு வலிக்கிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது சுதந்திர இந்தியாவில் பதினைந்து முறை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் பதினாறாவது முறை ஏன் சங்கர் சர்மா அவர்கள் இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது ராம் டெம்பிள் இடத்துல உண்மையாலும் மாஸ்க் முதல்ல இருந்துச்சா கோவில் முதல்ல இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வியை நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தினாங்க அப்போ உச்ச பதிலளிக்க மறுத்து விட்டார் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு திரும்ப கேட்கலாம் கேள்வி கேள்வியை ரீஃப்ரேம் பண்ணலாம் அதனால் இந்தியாவில் ஜனநாயகம் சிறப்பாக இருக்கிறது உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் அதனுடைய வரம்புக்குள்ள வேலை பார்க்கறாங்க ஜனாதிபதி அவங்க வரம்புக்குள்ள வேலை பார்க்கறாங்க அதனால் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் பதினான்கு கேள்விகளுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதி அமர்வு பதில் சொல்ல போறாங்க அதனால் எதற்காக நம்முடைய முதலமைச்சர் தேவையில்லாத இருக்கிறாங்க அன்னைக்கு கர்நாடகா தண்ணி கொடுக்க முடியாது என்று சொன்ன பொழுது இதே நூத்தி நாற்பத்தி மூன்று தமிழகத்திற்கு பயன்பட்டு இதே நூத்தி நாற்பத்தி மூன்று மூலமாகத்தான் தமிழகத்திற்கு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணி வந்துச்சு இன்னைக்கு எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும் நரேந்திர மோடி ஐயா ஆட்சியில் ஜனாதிபதி நூத்தி நாற்பத்தி மூன்று ஆட்டிகளை பயன்படுத்தும் பொழுது எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும் பத்திரிகை நபர்களுக்கு விழாவரியாக இந்த பதிலை சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் கடமைப்பட்டிருக்கின்றோம் அதனால் ஜனநாயகம் சரியாக இருக்கிறது ஜனநாயகம் சரியா இருக்கிற காரணத்தினாலதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மதித்து ஜனாதிபதி அவர்கள் ஆண்டு ஆண்டு கூட தமிழகத்தில் திமுக ஆட்சியே வரும் அப்படின்னு சொல்லி ஊட்டியில் வந்து முதலமைச்சர் கருணாநிதி ஊட்டியில் கொஞ்சம் வெயில் குறைவுங்க வெயில் குறைவா இருந்தா எதேதோ பேசத்தோணும் சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தால் சென்னை வெயிலுக்கு வந்தால் முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிரும் ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தோற்றுடுவோம்னால் ஊட்டியில் இருக்கார் கொஞ்சம் தெளியாமல் இருக்கார் கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோடனே முதலமைச்சர் அவர்களுக்கெல்லாம் தெளிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக தோற்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக முடியில் இருக்கிறவர் சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க சரி நேற்று ஓபிஎஸ் நாங்களும் அதே பெண்ணன் தேசிய ஜனநாயக முடியில் இருக்கிறோன்றாங்க அதை பற்றி உங்களுடைய அண்ணா ஆனால் நேற்று ஓபிஎஸ் ஐயாவுடைய பத்திரிக்கையாளர் சந்திப்பை நான் பார்த்தேங்க ஐயா அதற்கு எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க பதில் சொல்லுவாங்க நான் இந்த கூட்டணி இதுக்குள்ளே நான் போக விரும்பலை ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எல்லோரும் எங்களோடு தான் இருக்கின்றார்கள் யாரும் எங்கேயும் பிரிஞ்சு போகலை அதனால் தம்முடைய கூட்டணியை பொறுத்தவரை அது வலுவாகத்தான் இருக்குது அத சில அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க தேவையில்லாத குழப்பத்தை விளைவிக்கிறாங்க ஆனால் எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறதாக ஒன்னும் பிரச்சனை இல்லை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா நான் இன்று ஒரு தொண்டராக பணி செய்து கொண்டிருக்கின்றேன் சுப்ரீம் கோர்ட் பிரச்சனை கேளுங்க பதில் சொல்கிறேன் பிரசிடென்ட் பவர்ஸ் கேளுங்க சொல்கிறேன் எல்லா அரசியலும் கேளுங்க நான் ஒரு தொண்டராக என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றேன் அது கூட்டணி அதெல்லாம் என்ன இருக்கோ நான் ஒதுங்கி இருக்கின்றேன் தொண்டராக நடப்பதை பார்த்து கொண்டு என்னுடைய பணியை மட்டும் மோடியாக செய்கிறேன் வருகின்ற காலத்தில் எங்களுடைய தலைவர்கள் அதை பற்றி பேசுவாங்க தமிழ்நாடு முதல்வருடைய கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து தொண்டனாக இருந்து செய்தி தகவல் சொல்கிறீங்க உங்களுடைய தரப்பு செய்திகளை கேட்கும்போது மட்டும் நான் தொண்டனாக இருந்து செய்கிறேன்னு சொல்கிறேன் இது எப்படி சார் பார்க்குறேன் இது ரொம்ப சிறப்பாக தாங்க நீங்கள் பார்க்கணும் காரணம் தமிழ்நாடு முதலமைச்சரை ஒரு சாமானியனாக இருந்தும் நான் கிரிட்டிசைஸ் பண்ணலாம் அதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அண்ணாமலை என்கின்ற தனி மனிதன் ஒரு விவசாயி தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எந்த விஷயத்தையும் கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கருத்துரிமை இருக்கு அதே நேரத்தில் கட்சி யாருக்கிட்ட சேரணும் யாருக்கிட்ட சேரக்கூடாது எனக்கு தனிப்பட்ட கருத்து இருந்தாலும் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது கட்டுப்பட்டுள்ளவனா நான் இருக்கின்றேன் அதனாலதான் இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுங்க நம்ம ஓபி இருக்கிறார் ஓபிஎஸ் அண்ணன் எப்போவும் எங்களோட தான் இருக்கார் அவர் எங்கேயும் பிரிஞ்சு போகல ஓபிஎஸ் அண்ணன் எப்பொழுதும் எங்களோட இருக்கின்றார் பாரத பிரதமர் நரேந்திர அவருடைய இதயத்துல ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் ஓபிஎஸ் ஐயாக்கு இருக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லாம பற்றி சவுழ அவங்களுக்கு அமித்ஷாஜி அவர்களுடைய அந்த விசிட்ட பத்தி உங்களுக்கு தெரியும் அந்த விசிட் அவர் வந்தது வேறொரு காரணத்திற்காக அதனால அமித்ஷா அவர்கள் என்டிஏ கூட்டத்திற்கு வரும் பொழுது அன்னைக்கு பேசுவாங்க தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பத்தி உங்களுடைய பார்வையில ஆனா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊர் ஊருக்கு ஒரு கொலை கொங்கு பகுதியில பாத்தீங்கன்னா வீடு புகுந்து விவசாயிகளை கொள்றாங்க நம்முடைய தென் தமிழ்நாட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஆணவ படுகொலைகள் சென்னைக்கு போயிட்டீங்கன்னா கூலிப்படை தாக்குதல் இப்போ தமிழ்நாட்டில் ஃப்ளேவர்னா ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு விதமான கொலை ஆனால் எல்லா ஊருமே இன்னைக்கு கொலை காடுகளாக மாறி இருக்கிறது சட்டம் ஒழுங்கு அதல பாதத்திற்கு சென்றிருக்கிறது எந்த மாற்று கருத்து இல்லைங்கன்னா ஆனால் முதலமைச்சர் ஐயா நீ ஊட்டிலிருந்து பேசுகிறாங்க சென்னை வெயிலுக்கு வந்தோன்னே தெளிஞ்சிருவாரு அன்னைக்கு அவருக்கு தெரியும் சட்டம் முழுங்கு காரணமாக அவருடைய ஆட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க என்பது மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியும் ஆனால் எனக்கு சமசன் எதோ கேட்டாங்க யாருக்கேன்னு கேட்டிங்க நீங்கள் சொல்லுங்கள் இல்லை தேசிய அளவில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பதவி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா ஆனால் நல்லா இருக்கேன் ஆடு மாட்டோட இருக்கேன் விவசாயம் பார்க்குறேன் இந்த மாதிரி நேரம் கிடைச்சா கோயிலுக்கு வரேன் ரமநாசரத்துக்கு தியானம் பண்ண வர்றேன் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கட்சி சொல்கிற பணி அங்கங்கே செய்கிறேன் எனக்கு இந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப் இங்கே போகணும் அங்கே போகணும் தலைவராக இங்கே இருக்கணும் அங்கே இருக்கணும்லாம் தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கின்றேன் அதே நேரத்தில் மக்கள் பணி நேற்று பார்த்துருப்பீங்க வீட்டுக்கு வெளியே மோர் வச்சு மோர் வச்சு வெயில் யார் மக்கள் போகிறாங்களோ தினமும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் மோர் குடிக்கிறாங்க அதையும் அவர்கள் கொடுப்பதற்கு ஒரு பெரிய பாகியம் மக்கள் பணி இருக்குது தேவையில்லாத வேறு நான் மாட்டலை என்னோட பணியை சந்தோஷமாக செய்கிறேன் புத்தகம் படிப்பதற்கு நிறைய நேரம் கிடைக்குது குழந்தைகளோடு நேரம் செலவிடுவதற்கு தந்தையாக மகனாக நம்ம நாள் கழித்து எங்கள் அப்பா அம்மாவோட உட்காந்து நிம்மதியாக சாப்பிட ஆனால் இது எனக்கு சிறப்பாக தோணுதுங்கன்னா இதிலேயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் ஒரு தொண்டனாக நரேந்திர மோடி அவர்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்னுடைய ஆசை பெரி தமிழ்நாட்டில் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் அதற்கான காலம் வரும் அது வரைக்கும் தொண்டனாக பணி செய்து சரி சரிங்களா பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு ஜெகநாதன் அவர் இப்போ சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு போயிட்டு வந்திருக்கும் பொழுது பிரிவு உபச்சார விழா தமிழக ஆளுநர் வச்சிருக்காரு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சாமானியன் நான் சாமானியனாக ஜெகநாதன் ஐயா அவர்கள் செய்ததுல எந்த தவறும் இல்லை என்று பார்க்கின்றேன் கேஸ் ரொம்ப டீட்டெயிலாக தெரியும் ஜெகநாதன் அவர்கள் மீது இருக்கக்கூடிய கால் புரட்சினால பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்தில் ரிட்டையர் ஆவதற்கு சில நாட்கள் இருக்கும் முன்பு வந்து உள்ளே போய் பெரிய பிரச்சனை பண்ணி கைது பண்ணி உச்ச பெயில் ஆர்டர்லாம் அவங்களுக்கு தெரியும் உயர்நீதிமன்றத்தினுடைய பெயில் ஆர்டர் உங்களுக்கு தெரியும் அதனால் என்னை பொறுத்தவரை சாமானிய மனிதனாக ஜெகநாதன் அவர்கள் எந்த தவறும் செய்யல தமிழக அரசினுடைய அரசியலில் மாட்டி சிக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் ஜெகநாதன் அவர்களை பார்க்கறேன் எப்பொழுதுமே நான் சொல்வேன் அரசனும் தெய்வனும் எப்படி கொள்வார்கள் என்று நமக்கு தெரியும் அதனால் யார் ஒரு பவரிலிருந்து அதர்மத்தை செய்யும் பொழுது அதற்கான விலை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும் ஜெ ஜெகநாதன் அவங்க கேஸில் அதர்மம் நடந்திருக்கிறது ஆட்சியாளர்கள் அதற்கான விலையை கொடுப்பாங்க இருபத்தி ஒன்று சட்டம் நானும் ஏகனே நான் நான் அருமையாக இருக்கேன் சிறப்பா இருக்கேன் என் வேலையை செஞ்சுட்டு இருக்கேன் நிம்மதியா இருக்கேன் எதுக்கு நான் அந்த நேரத்தில் பவர் எல்லாம் சாமானிய மனிதனாக இருப்பதே ஒரு பவராக பார்க்கின்றேன்

வாக்குறுதி கொடுத்து வந்த ஆட்சி இன்னைக்கு நீங்க ஹிமாச்சல பிரதேஷனுடைய காங்கிரஸ் ஆட்சியை பாருங்க அவங்க கொண்டு வர முடிஞ்சது தான் முடியலையா தமிழ்நாட்டினுடைய முன்னாள் நிதி அமைச்சர் ஐயா பிடிஆர் அவர்கள் சொன்னாங்க வாய்ப்பே இல்லை சாத்தியமே இல்லை பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர முடியாது அதனால தான் பிரதமர் அவர்கள் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி பழைய பென்ஷனும் இல்லை புது பென்ஷனும் இல்லை பிரதமர் அவர்கள் இன்றைக்கி இது ரெண்டையும் தாண்டி இன்னொரு பென்ஷனை அது நமக்கு தெரியும்